வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. உங்களோட வைகாசி விசாக விரதம் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முருகன் பிறந்த இந்த வைகாசி விசாக திருநாளை கொண்டாடுறதுக்கு முருக பக்தர்கள் அனைவருமே ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படா அந்த நாள் வரும் அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே 48 நாள் விரதம் இருப்பீங்க, 21 நாள் விரதம் இருப்பீங்க, 11 நாள் விரதம் இருப்பீங்க, 6 நாள் 7 நாள் விரதம் இருப்பீங்க. இந்த வைகாசி விசாகத்துக்காக நீங்கள் என்ன வேண்டி முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கீங்களோ அதை முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகாசி விசாக விரதத்தை, நம்ம இருக்க விரதத்தை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட வைகாசி விசாக விரதத்தை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கு முதல் அறிகுறியே, முருகப்பெருமான் கோவிலுக்கு நம்ம சென்றாலே அவர் பார்த்தோன்னே கண்ணில் இருந்து கண்ணீர் தார தாரையாக கொட்ட ஆரம்பிக்குங்க. இதுதான் வந்து முதல் அறிகுறியே. அவர் நம்மளோட விரதத்தை ஏற்றுக்கிட்டாரு, முருகப்பெருமான் நம்ம கூட தான் இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கான முதல் அறிகுறியே இதுதாங்க. ரெண்டாவது அறிகுறியாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப கண்டிப்பாக பூ விழுந்திருக்குங்க. அதுவும் முருகப்பெருமான் உங்களோட விரதத்தை ஏற்று நீங்கள் வேண்டின விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறக்கான அர்த்தம் தாங்க. பூ விழுந்தாலே நல்ல சகுனங்க. அப்போ நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். இதுவும் முருகப்பெருமான் நம்மளோட விரதத்தை ஏற்றுக்கிட்டு நம்ம கூட தான் இருக்காரு அப்படிங்கிறக்கான அர்த்தம் தாங்க. அடுத்து மூணாவதாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த விரதம் இருக்கும் காலங்களில் நமக்கு ரொம்ப நாளாக ஒரு கோவிலுக்கு போகணும், அதுவும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருப்போம். எப்படின்னே தெரியாமல் நம்ம அந்த கோவிலுக்கு போவோங்க. அதுக்கான சாட்சியே இதுதாங்க. குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருந்துச்சுங்க. எப்படி போனோம் அப்படின்னு எனக்கு தெரிலங்க. ஆனால் முருகப்பெருமான் என்னை அழைச்சி இந்த கோவிலுக்கு என்னை வர வச்சுருந்தாருங்க. சின்ன ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம் கொடைக்கானலுக்கு. ஆனால் போகணும், குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு போக போகிறோங்கிற ஐடியாவே ஃபஸ்ட்டு இல்லை. ஆனால் அவங்களாவே எங்களை வந்து குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. முருகப்பெருமானை தரிசனம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உள்ளே இருக்க மூலவரை வீடியோ எடுக்க விடலைங்க. இதுவே தெரியாமல் நான் வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் போர்டு பார்த்தேன், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க. சரி, இருந்தாலும் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் ஷேர் பண்ணேன். இதுவுமே முருகப்பெருமான் நம்மளோட விரதத்தை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் டூருக்கு போயிருந்தோங்க. வால்பாறை போயிருந்தோம்.
பழனி வழி தான் போகணும் அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரிலங்க. பழனி வழி போயிருந்தோம், பைபாஸில் போயிருந்தோம். அங்கேருந்து பார்க்குறப்ப பழனி கோபுரம் தெரிஞ்சிச்சுங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முருகப்பெருமானை நேரடியாக பார்க்கலாட்டினாலும் அவரோட கோபுரத்தை பார்க்குறதே எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தாங்க நான் நினைக்கிறேன். இப்படி உங்களுக்குமே கண்டிப்பாக இப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவுமே முருகப்பெருமான் நம்மளோட விரதத்தை ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தாங்க. நாலாவதாக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம அந்த கோயிலுக்கே போயிருக்க மாட்டோம். ஆனால் அங்கே இருக்க முருகரை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப நினச்சிருப்போம். ஆனால் அந்த கோவிலிருந்து பிரசாதம் யார் மூலமாவது நமக்கு கைக்கு வந்திருக்கும். இந்த விரதம் இருக்கும் காலங்களில் அதுவுமே முருகப்பெருமான் நம்மளோட விரதத்தை ஏற்றுக்கிட்டு நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறக்கான அர்த்தம் தாங்க. இதுக்கு உதாரணமாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எங்கள் அக்காவுக்கு வந்து திருச்செந்தூருக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. திருச்செந்தூர் திருப்புகழ் வந்து தொடர்ந்து அவங்க படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் திருச்செந்தூருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே டியூஷன் எடுப்பாங்க. அந்த டியூஷனில் இருந்த ஒரு பையனோட அம்மா வந்து அவங்களுக்கு பன்னீர் இலை விபூதி, அந்த திருச்செந்தூர் பிரசாதம் எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அதிசயம் தெரியுமா? எனக்கு எங்கள் அக்கா சொல்கிறப்ப திருச்செந்தூருக்கு போனவங்களுக்கே பன்னீர் இலை விபூதி கிடைக்கிறது அபூர்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் அக்காவுக்கு வீடு தேடி திருச்செந்தூர் முருகனே வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. அஞ்சாவது அறிகுறியாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முருகப்பெருமான் நிச்சயமாக உங்கள் கனவுல வந்து காட்சி கொடுத்துருப்பாருங்க இந்த விரதம் இருக்கும் காலங்களில். அதுவுமே முருகப்பெருமான் உங்கள் கூட தான் இருக்கார், நீங்கள் நினச்ச காரியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தாங்க. இந்த விரதம் இருக்கும் காலங்களில் பழனி முருகனோட கோபுரத்தை பார்த்ததும் எனக்கு அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி தான் இருந்துச்சு. குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு போனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி அதிசயத்தை முருகப்பெருமான் உங்களோட வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கும் காலங்களில் நடத்தியிருப்பார். நம்ம மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தான் ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் எங்களோட மேக்கிங் வீடியோ. நாங்கள் வந்து சுத்தமாக காய போட்டுட்டு அதில் கடலையிலையோ எள்ளுலையோ கொஞ்சம் கெட்டுப்போன பொருட்கள்லாம் இருக்குங்க. வாங்கிட்டு வர்றப்ப அது எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஆள் வச்சு ஒரு 2-3 பேர் வச்சு தான் அது எல்லாத்தையுமே நீக்கிட்டு ரொம்பவே சுத்தமான முறையில் தான் ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்ம எதேதோ விஷயங்களில் மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்மளோட உணவில் வந்து ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரனால அது நமக்கு பெரிய ஆரோக்கியத்தை நம்மளோட வாழ்க்கையில் வந்து கொண்டு வருங்க. கிட்ட எது இருந்தாலும் இல்லாட்டியும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சின்ன மாற்றத்தை உங்களோட உணவில் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது நமக்கு பெரிய ஒரு விஷயத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இது எல்லாமே வந்து இப்போ இங்கே இருக்க எல்லாமே ஒரே ஆள் வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்ததுங்க. 2 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ மொத்தமாக பல்காக நம்மக்கிட்ட எடுக்கிறாங்க. நம்மக்கிட்ட இருந்து 1 லிட்டர்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. நம்ம பல்காகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1 லிட்டர் 2 லிட்டர் அப்படியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டாக் வைக்கிறது இல்லைங்க.
தொடர்ந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறனால தான் இப்போ சரியாக என்னால் வீடியோ போட முடியலங்க. உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது எல்லாமே முருகப்பெருமான் கொடுத்த வாழ்க்கை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம வந்து ஹேர் ஆயிலும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே சூப்பராக இருக்குது சிஸ்டர், ஃபஸ்ட்டு ஹேர் ஃபால் நல்லாவே நின்றுச்சு, அடுத்து நிறைய பேபி ஹேர்ஸ்லாம் வளருது சிஸ்டர், டேண்ட்ரஃப் பிரச்சனை இல்லை, எனக்கு வழுக்கத்தலை இருந்துச்சு அதிலலாம் இப்போ குட்டி குட்டியாக முடி வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர் ஷேர் பண்ணுறப்ப மன நிறைவாக இருக்குங்க. உங்கள் முடியில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு நம்மளோட ஹேர் ஆயில் தாங்க. முடி அதிகமாக கொட்டுது, இல்லை முன் தலை வழுக்கை பிரச்சனை இருக்குது, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, பூச்சி வெட்டு பிரச்சனை இருக்குது, இப்படி என்ன பிரச்சனை உங்கள் முடியில் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே இந்த ஒரு ஹேர் ஆயில் சரி பண்ணி கொடுக்குங்க. ஸ்பிளிட் அண்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, முடி குட்டையாக இருக்குது, எனக்கு நீளமாக வளரணும், அடர்த்தியாக வளரணும் அப்படின்னு நீங்கள் என்ன நினச்சி நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்க. ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கொடுக்குதுன்னு நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் வாங்கினவங்க நமக்கு ரிவ்யூ கொடுத்தது தாங்க இது. இவங்க திரும்ப நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணவங்க இப்போ வந்து 4-5 பாட்டில் வாங்கி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக அவங்களுமே நம்மக்கிட்ட வந்து ஃபீட்பேக் ஷேர் பண்ணுறப்ப ரொம்ப மன நிறைவாக இருக்குங்க. நம்மளால் ஒருத்தவங்க சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிற அதை நினச்சாலே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். குக்கிங் ஆயிலும் சரி ஹேர் ஆயிலும் சரி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. ஆர்டர் போட்ட 2 நாளில் உங்களுக்கு எண்ணெய் கையில் கிடச்சிருங்க. வைகாசி விசாக திருநாளை கொண்டாடுறதுக்கு எல்லா முருக பக்தர்களுமே ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். நானும் ரொம்பவே மகிழ்ச்சியோட காத்துக்கிட்டு இருக்கேங்க. விரதம் இருக்கும் எல்லா முருக பக்தர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி உறவுகளே.